வணக்கம் தேசம் ஓங்குவதற்காக வேளாண் குடியின் பெருமையை மீட்பதற்காக அனைத்து சமூகத்தினரின் உரிமைகளை காப்பதற்காக தன் இன்னுயிர் ஈந்த பெருமகனார் ஐயா இமானுவல் சேகரனாரின் நினைவுக்கு அஞ்சலி செலுத்துகிறோம் இன்னைக்கு இந்த அஞ்சலி விழாவில் அஞ்சலி செலுத்துவதோடு மட்டுமில்லாம பல பெண்களுக்கு தேவையான உதவிகளை விநியோகிப்பதற்கான ஒரு விழா நடக்கவிருக்கிறது அதுக்கு வந்து இந்த ஏற்பாடுகளை செய்திருக்கிற என்னுடைய சகோதரர் சிவகுமார் அவர்களும் ஆவடி ராஜேந்திரன் அவர்களுக்கும் மற்ற நம்முடைய தேவேந்திர குல வேளாளர் அனைவருக்கும் இங்க வந்து என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியும் நான் தெரிவிச்சுக்கிறேன் இமானுவேல் சேகரனார் ஐயா ஒரு கனவோட அவர் நம்ம அவர் தன்னுடைய உயிரை ஈந்தாரு அந்த கனவு இன்னுமே வந்து நினைவாயிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்லாண்டு காலங்களாக பல பத்தாண்டு காலங்களாக இழந்த உரிமைகளையும் இழந்த பெருமையையும் மீட்பதற்காக ஒரு சமுதாயம் போராடி கொண்டே இருக்கிறது அப்படிங்கும் பொழுது அது வேளாண்குடி சமுதாயம் மட்டும் இல்ல அவரை பொறுத்த வரைக்கும் ஐயாவை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு சமூக நீதி வர வேண்டும் அப்படின்னு நினைச்சவர் சமூக அநீதி நடக்கும் பொழுது அது எந்த ஒரு சமூகமாக இருந்தாலும் சரி அதில் ஒடுக்கப்பட்டால் உரிமை மறுக்கப்பட்டால் அந்த இடத்துல ஒரு குரல் எழுந்தால் அதுக்கு ஜாதி மதம் இனம் மொழி கட்சி வேறுபாடு எதுவுமே இல்லாம என்னை போன்றவர்கள் வருவாங்க அதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன் தேவேந்திர குல வேளாளர்களுடைய உரிமை போராட்டத்துக்கு முழு ஆதரவை நான் தனிப்பட்ட முறையில் மட்டுமல்லாமல் நான் சார்ந்திருக்கும் கட்சி மூலமாகவும் என்னுடைய நான் மிகவும் மதிக்கும் பிரதமர் மோடி அவர்கள் மூலமாகவும் ஒரு சரியான தீர்வை எட்ட என்னாலான அத்தனை உதவிகளையும் நான் செய்வேன் ஏன்னா ஒடுக்கப்பட்டது ஒடுக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிற வார்த்தையே இனிமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அந்த உரிமை நியாயமா எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாடி கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் இன்றாவது கிடைக்க வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் எங்க தேங்கி இருக்கு எந்த இடத்துல தடையில இந்த தடைப்பட்டு நிக்குது தேவேந்திர குல வேளாளர்களுடைய அடையாளம் எங்க வந்து அப்படியே வந்து நிக்குது அப்படிங்கிறது தெரிஞ்ச செய்திதான் அதை அதன் மறுபடி சொல்ல தேவையில்லை எல்லாவற்றுக்கும் ஒரு மாற்றம் வரும் சரியான முன்னேற்றம் வரும் அப்படின்ற எதிர்பார்ப்போட வணக்கம் வச்சு ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா அவர் வந்து அறுபதுக்கு அறுபது கொண்டாடி இருக்கிறாரு அப்புறம் ஐம்பதாவது திருமண நாள கொண்டாடி இருக்கிறாரு அதுக்கெல்லாம் நாம வந்து இந்த நேரத்துல இரண்டு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம் கட்சியில் இருக்கிறதுக்கே அருகதை இல்லை அப்படின்னு மூணு தரம் எம்பி ஆகி மினிஸ்டர் ஆகி இத்தனை வருடம் டிராவல் ஆனதுக்கு அப்புறம் இன்னைக்கு எத்தனை வருடம் இருக்குங்க ஒரு முப்பது வருட இது இல்லையா டிராவல் இருக்கும் இல்லையா அன்புமணி அவர்களுக்கு இயர்ஸ் அவரு இருக்கிறாரு இத்தனை வருடம் கழிச்சு ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு இன்னைக்கு அது தெரிஞ்சிருக்கு கட்சியில் அவர் இருக்கிறதுக்கு அருகதையே இல்லைங்கிறது தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது வந்து அப்ப இனி அடுத்தது எதையெல்லாம் அவர் வந்து இவ்வளோ லேட்டா வந்து நமக்கு அவர் புரிஞ்சு சொல்ல போறாரு அப்படிங்கிறது தெரியல மோடி அவர்கள் வந்தா என்னை இப்போவும் கட்டி பிடிச்சுக்குவாரு அப்படின்னு எல்லாம் பேசுறாரு தனிப்பட்ட வாழ்க்கையையும் அரசியலையும் கலப்பதையே நான் வந்து ஏற்க முடியாது பெரியவர் அப்படிங்கிற முறையிலும் ஒரு காலத்தில் தமிழகத்தின் பெரிய சமுதாயமான வன்னியர் சமுதாயத்துக்கு உழைத்தவர் என்கிற முறையிலையும் அவர் மேல் இருக்கக்கூடிய மரியாதை என்றும் மாறாது ஆனா அவருடைய அரசியல் எந்த திசையில போகுதுங்கிறதுல எனக்கு ஏற்ப இல்லை அன்புமணி அவர்களை கட்சியை விட்டு நீக்கிட்டா அடுத்தது அன்புமணி அவர்களோட இருக்கக்கூடியவர்கள் ஆதரவாளர்களும் நீ நீப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது கட்சியிலே இருக்க அருகதை இல்லாதவரை இரண்டு முறை மத்திய அமைச்சரா எப்படி இவர் வந்து நாமினேட் பண்ணாருங்கிற கேள்வி வருது அப்ப இவரோட கட்சி கொள்கை என்ன என்னதான் அப்படிங்கிற எல்லாம் வருதுங்க ரொம்ப தர்ம சங்கடம் தமிழக தமிழக அரசு வந்து பயப்படுறாங்களா பயமுறுத்துறாங்களா அப்படிங்கிறது நீங்க தாவைக்காக கேட்க வேண்டிய கேள்வி அது அங்க அந்த நிலவரம் அங்கதான் தெரியும் ஆனா இந்த அரசுக்கு எதிராக விமர்சன குரல் கொடுத்தாலே விமர்சனம் பண்ணா பேசினாலே அவங்க வாய மூடுறதுக்கான முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க கஸ்தூரி ஒரு உதாரணம் சமீபத்தில் ஏ கே மூர்த்தி அவர்கள் ஒரு உதாரணம் ஆம்ராமை ஐயா ஒரு உதாரணம் இங்க இருக்கக்கூடிய பலருடைய விமர்சன குரல்கள் கூட அதற்கு உதாரணம் யாருமே எதிர்த்து பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு எதேச்சாதிகார மனநிலையில தான் இன்றைய அரசு வந்து தமிழக அரசு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல கட்சி வேறுபாடு இல்லாம எல்லாருமே அதுக்காக குரல் கொடுத்தாங்க கம்யூனிஸ்ட் குரல் கொடுத்தாங்க அதை இவங்க எப்படி ஹேண்டில் பண்ணாங்கிறத நாம பார்த்தோம் தூய்மை பணியாளர்கள் தங்களுடைய நியாயமான அங்கீகாரத்தை கேட்கும் அவங்களுக்கான நீதியை வழங்காம அவங்கள ராத்திரியோட ராத்திரியா ஹைகோர்ட்டை சாக்கா வச்சு ஹைகோர்ட் ஆர்டர் வந்துருச்சுன்னு சொல்லி எப்படி அவங்க வந்து அந்த ராத்திரியோட ராத்திரியா அவங்க அவங்கள விரட்டி அடிச்சாங்க வன்முறையை பயன்படுத்தினாங்கிறத பார்த்தோம் சோ தாவேக்காவுக்கு அச்சுறுத்தல் ஆசை வார்த்தை எல்லாமே காட்டுறதுங்கிறது வந்து நான் கேள்விப்பட்டுட்டே தான் இருக்கேன் அவங்க முயற்சியை அவங்க எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க விஜய் அவர்களுக்கு தாவேக்காவினர் கொடுக்கும் முக்கியத்துவத்தை விட திமுகவினர் மிக அதிக அளவுல முக்கியத்துவம் கொடுக்குறாங்கிறதையும் பார்த்துதான் இருக்கு மாற்றம் வேணும் அப்படிங்கிறதுக்காக அடிக்கடி முதல்வர் அவர்கள் வெளிநாட்டுக்கு போறாரு எதுல மாற்றம் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் அது தனிப்பட்ட மாற்றமா தமிழ்நாட்டுக்கு மாற்றமா அப்படிங்கிற கேள்விதான் என் கண்ணால பாத்திருக்கிறேங்க நான் வந்து இருக்கிறது ஹைதராபாத்ல அது எல்லாருக்கும் தெரியும் என்னுடைய இல்லமாங்க பணி நிமித்தமாக நான் அங்கதான் இருக்கிற பல என்னுடைய அபார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ்க்கு பக்கத்து காம்ப்ளெக்ஸ்ல ஒரு செக்யூரிட்டி என்னோட பக்கத்து பில்டிங் பக்கத்து பில்டிங்ல வடநாட்டுல இருந்து வந்திருந்த ஒரு செக்யூரிட்டிங்க வயசு வயசு பிள்ளைங்க பிள்ளைய அந்த குழந்தைக்கு இழுத்துட்டு தர தரன்னு இழுத்துட்டு போய் நாய்கள் அந்த குழந்தைய சின்ன பின்னா பண்ணி கொதறி எடுத்துருச்சு அந்த பிள்ளை பிழைக்கல இத நான் கண்ணால பார்த்தவன் எனக்கும் வந்து பிராணிகள் மேல ரொம்ப ஆசை இருக்கு குழந்த மருத்துவமனையில இருந்தப்போ அதுக்கு வந்து இந்த சர்வீஸ் டாக்ஸ் எல்லாம் வந்தாங்க அதனால நான் வந்து ஒரு அம்மா எனக்கும் வந்து எல்லா இதுவும் இருக்குதுங்க ஆஹ் பிராணிகள் மேல பெரிய ஒரு இதெல்லாம் இருக்கு பாசமெல்லாம் இருக்கு ஆனா கண்ணால பார்த்தவங்க நானு அந்த வாய் பேச முடியாத குழந்தைய எந்த விதமான ஒரு தயவு தாச்சினையெல்லாம் பார்க்கல அதனால தெருவில் இருக்கக்கூடிய நாய்களுக்கும் வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குன்னு எனக்கு தோணுது நான் மறுபடியும் சொல்றேன் எதையும் நம்ம வந்து இப்ப இன்னைக்கு சட்டத்துல போட்டிருக்கிறது வந்து சட்ட கோரிக்கை வந்து எந்த நாயும் வந்து சுட்டு கொண்டுருங்க அப்படிலாம் இல்ல எல்லாத்தையும் தெருவை விட்டு அப்புறப்படுத்துங்க அப்படிங்கிறது தான் இருக்கு ஐயா பால் கறக்கக்கூடிய நம்ம தாய் போல மதிக்கக்கூடிய பசுமாட்டை கூட நாம வந்து அந்த பசுமாட்டின் பாதுகாப்பு கருதி டிராபிக்கை கருதி ஊருக்குள்ள இருக்க கூடாது வெளியே இருங்க அப்படின்னு நாம வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் பசுக்கே அது அப்படிங்கும் மற்ற பிராணிகளுக்கு நாம வந்து கொஞ்சம் சென்சிபிளா இருக்கணுங்க யாரு இப்ப வந்து அவங்கள அந்த நாய்களை எல்லாம் அப்படியே கொண்டு போட்டுருங்கன்னு யாருமே சொல்லல அவங்களுக்கு ஜீவகாருண்யத்தோட வேற ஒரு இடத்துல ஒரு ஷெல்டர்ல வைங்கன்னு சொல்றாங்க அதை நான் முற்றிலுமா ஆமோதிக்கிறேன் அது பிடிக்காதவங்க தயவு செய்து அந்த நாய்களை தத்தெடுத்து உங்க வீட்டுக்குள்ள வச்சு காப்பாத்துங்க அதை நான் வரவேற்கிறேன் அதுக்கு நான் கான்ட்ரிபியூட் கூட பண்றேன் என்னங்க பயன்படுத்தினவங்களை போய் கைது பண்றீங்க வித்தவங்களை எப்பங்க கைது பண்ணுவீங்க யார் விக்கிறாங்க எந்த துறையை சேர்ந்தவங்க விக்கிறாங்க வெளிப்படையா பேசினா அப்புறம் வேற மாதிரி போயிடும் இங்க வந்து குற்றம் நடக்கிறதுக்கான எல்லா பின்னணியும் எடுத்து மேடை போட்டு அமைச்சு வச்சிருவீங்களா அத வந்து வந்து நிறுத்துறதுக்கு வழியும் இல்லையா ஆனா எவனா ஒருத்த ஏமாந்து அதுக்கு அடிமை ஆனா தமிழக அரசு நான் அப்படியெல்லாம் சொல்லி இன்னொரு தானே என்ன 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 யாரு நீங்க என்ன தீர்வு ஜெயலலிங்களா யாரு நீங்க நீங்க சொன்னீங்க அதுக்காக கேட்டுக்கோங்க அவரத கேட்டார் நீங்க கேள்வி கேட்கற அளவுல தமிழக அரசாங்கம் இருக்கு அது மட்டும் உண்மை நாட்டுல போதை கலாச்சாரம் தலைவிரிச்சு ஆடுது அதை யாராவது மறுக்க முடியுமா அதுக்கு ஏதாவது எடுத்தாங்களா ராத்திரியோட ராத்திரியா போய் சானிடேஷன் ஒர்க்கர்ஸ் எல்லாரையும் வந்து அப்புறப்படுத்துனாங்களே அந்த வேகத்தை காவல்துறை போதை இலக்க ராத்திரியோட ராத்திரியா அங்க அங்கங்க நிக்கிறாங்க நம்ம கண்ணால டெய்லி பாத்துட்டு இருக்கோம் இல்லன்னு சொல்ல முடியுமா அங்கெல்லாம் யாராவது வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்களா புது டிஜிபி வந்திருக்காருன்னு கேள்விப்படுறேன் அவர் ஆபீஸ் முன்னாடியே ஒரு நடக்குது அதுக்கே அவர் வந்து தற்காத்தவரை வந்து ஆக்ஷன் எடுத்துட்டாங்க தாக்குதல் நடத்தினவங்களை வச்சு பிரஸ் மீட் நடத்துட்டாங்க இப்ப புதுசா வந்திருக்கிற டிஜிபிக்கு என்னுடைய வேண்டுகோளா நான் வைக்கிறேன் இந்த மாதிரி அடிக்கடி பிரஸ்ல கேக்குறாங்க நீங்களாவது வந்து ஆக்ஷன் எடுங்க சார் அது ரொம்ப சரியான நிலைப்பாடு பட்டியல் சமூகம்னு சொல்லி ஒரு பெருமை ஒரு அவங்களுடைய வரலாற்று பெருமையை அவங்களையே மறக்கிற அளவுக்கு ஒரு பல்லாண்டு காலமான பல பத்தாண்டு கால ஆல்மோஸ்ட் மோர் தென் ஹண்ட்ரட் இயர்ஸா பிரிட்டிஷ்காரம் பண்ணி போ போட்டு போன வேலைய அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணிட்டு இருக்கிறோம் பிரிட்டிஷ்காரம் பண்ண வேலையெல்லாம் சரியும் கிடையாது நமக்கு முன்னாடி வந்த அரசாங்கங்களுடைய நிலைப்பாடு சரியும் கிடையாது எப்பவுமே நியாயங்கிறது நம்ம மனசாட்சிக்கு தெரியும் தேவேந்திர குல வேளாளர்கள் இன்று ஒற்றுமையாக தங்களுடைய பட்டியல் வெளியேற்றதுக்காக கோரிக்கைகளை வச்சுக்கிட்டே இருக்காங்க சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்காத கதையா மத்தியில பாஸ் ஆயிடுச்சு இங்க ஸ்டேட்ல தான் நிக்குது கண்டிப்பான நியாயமான இந்த கோரிக்கை ஏன்னாங்க சமூக நீதிக்கு அதுவும் நம்ம படிச்சுட்டோம் மேல வந்துட்டோம் அப்படிங்கறதெல்லாம் இல்லைங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதை கொடுக்கணுங்க இன்னைக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் நாம வந்து நீ என்ன பாலு நீ என்ன ஆளுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறது இல்லை நம்ம ஒருத்தருடைய பொருளாதாரத்தை வச்சுதான் அதை நம்ம மதிப்பிடுறோம் கல்வியை வச்சு மதிப்பிடுறோம் இப்படிதான் எல்லாத்துக்கும் மேல நாட்டுக்கு நாம என்ன செய்யறோம் அப்படிங்கறதாங்க இனி நான் வந்து என்னைக்குமே ரிசர்வேஷன் என்ன சொல்லுவேன் தெரியுமா நமக்கு என்ன கிடைக்குது அப்படிங்கறது வந்து நம்முடைய குறிக்கோளா இருக்கக்கூடாது நம்மால் நாட்டுக்கு என்ன கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் நம்முடைய அடையாளமா இருக்கணும் அதை வச்சு தான் நம்முடைய அடுத்த தலைமுறையுடைய இனமான உணர்வையும் சமூக நீதியும் நாம வந்து முடிவு பண்ணணும் ஏன்னா எல்லா இடத்துலையும் வறியவர்கள் இருக்கிறாங்க எல்லா இடத்துலையும் புவர் பீப்புள் இருக்கிறாங்க எல்லா இடத்துலையும் நல்லா இருக்கிறவங்க இருக்கிறாங்க அவங்க ரெண்டு பேரையும் ஒரே தர சில வைக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய அதிகாரபூர்வமாக அமித்ஷா அவர்களுடைய அலுவலகத்தில இருந்து யாரையும் சந்திச்சதா எங்களுக்கு வந்து தகவல் வரல இது பாஜக உறுப்பினரா சொல்ற அப்படி அதிகாரபூர்வமாக எதுவும் வரல செங்கோட்டையன் அவர்கள் சொல்றாருங்க அவர் வந்து யாரை சந்திச்சாரு அப்படிங்கறத வந்து அவர் சொல்லக்கூடாது சந்தித்தவர்கள் என்ன அதுக்கு அடுத்த முன்னேற்றம் என்னன்னு அவர் சொல்லணும் சில விஷயங்கள் மட்டும் நான் சொல்ல விரும்புறேன் ஏன்னா செங்கோட்டியன் போன்ற மிகப்பெரிய அனுபவசாலி பழுத்த அரசியல்வாதிகளுக்கு என்னால எதுவும் கருத்து சொல்ற அளவுக்கு நான் வந்து பெரியவ கிடையாது இருந்தாலும் உதயகுமார் அவர்கள் ஏற்கனவே அவருடைய வீட்டுல ஒரு துக்க காரியம் நடந்திருக்குது அவர் தாயை இழந்து தவிக்கும் நேரத்திலும் அவர் வந்து மனசு வெம்பி ஒரு விஷயம் சொல்றாருன்னா அத வந்து கொச்சைப்படுத்தி இருக்க வேண்டாம் அப்படின்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன் எனக்கு நான் இது வரைக்கும் கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி தீய திமுக அரசை அப்புறப்படுத்தலாம் அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து கொள்கை ரீதியான மற்ற விஷயங்களை பார்க்கலாம் ஏங்க இந்தியா கூட்டணின்னு வச்சு கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் மம்தா பானர்ஜியும் ஆம் ஆத்மியும் ஒரே இடத்துல இருக்கிறாங்க அப்படி இருக்கும் பொழுது எதிரெதிரா போட்டி போட்டுட்டு இருக்காங்க கேரளால அதே இடத்துல வந்து பார்லிமெண்ட் அசம்பிளி பார்லிமெண்ட் ரெண்டும் நடக்குது இடைத்தேர்தல தனித்தனியா இருக்காங்க அசம்பிளிக்கு சேர்ந்து இருக்கிறாங்க எல்லாம் குழப்பமா இருக்கு அப்படி இருக்கும்போது ஒற்றுமையான அதிமுகவுக்கு ஒரு ஆதரவு என்கிட்ட இருந்து வருது ஒற்றுமை இருந்தால் அனைவருக்கும் நலம் ஒற்றுமையை வாழ்வதாலே உண்டு நன்மையே வேற்றுமையை வளர்ப்பதனாலே விளையும் தீமையே அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன் என் டி ஏ கூட்டணியில அதிமுக கூட்டணிய பத்தி பேச எனக்கு எனக்கு எந்த கருத்தும் இல்ல ஆனா தேசிய ஜனநாயக கூட்டணியில அங்கம் வகித்த தினகரன் அவர்கள் ஓ பி எஸ் அவர்கள் இன்னும் இதுவரை வராத விஜய் அவர்கள் பிரேமலதா அவர்கள் போன்றவர்கள் கூட என்டிஏ கூட்டணிக்கு வலு சேர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய என்னுடைய கருத்து என்னுடைய இருந்தார் இல்ல அது வந்து அவரு அவசரப்பட்டு ஏதோ ஒரு மைண்ட் ஒரு மன உளைச்சல்ல அவசரப்பட்டு சொல்லிட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன் பொதுவா வந்து எப்பவுமே பேலன்ஸே தவற மாட்டாரு தினகரன் அவர்கள் எதுவா இருந்தாலும் இதையெல்லாம் வெளியே பேசக்கூடாது எதுவா இருந்தாலும் இதெல்லாம் வந்து தீக்கிற விஷயமே இல்ல அவங்க அவங்க அங்க பாலஸ்தீன் இஸ்ரேலுக்கே வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க இதெல்லாம் வந்து எத்தனையோ காலமா டிராவல் பண்ணிட்டு இருக்கிற கட்சி தலைவர்கள் வந்து இதை ஈஸியா சமாளிக்கலாம் நயனார் அவர்கள் தனி மனிதர் இல்ல அவர் வந்து ஒரு கட்சியுடைய தலைவர் கட்சியுடைய நிலைப்பாட தான் அவர் எடுக்க முடியும் தினகரன் அவர்கள் யார் வந்து முதல்வர் வேட்பாளரா இருக்கணும் அப்படின்னு அவர் ஒரு கண்டிஷன் வச்சாருன்னா யாரால ஒத்துக்க முடியும் அவரோட கூட்டணி கிளையாலே ஒத்துக்க முடியாது தேமுதிக கூட்டணி இல்லாம இன்னைக்கு திமுக ஆட்சி அமைச்சிருக்க இல்லைங்களா அதனால அவங்களுடைய முக்கியத்துவத்தை நாம அங்கீகரிக்கிறோம் என்ன பொறுத்த வரைக்கும் தேமுதிகணும் என்பதுதான் என்னுடைய கருத்து நான் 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 எந்த வரல வருஷமா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அஞ்சு வருஷமா நான் அரசியல் பேசிட்டு இருக்கிறேன் நான் எந்த எதிர்பார்ப்போடையும் வரல என்னுடைய ஒரே எதிர்பார்ப்பு மக்களுக்கு நல்ல ஒரு ஆட்சி கிடைக்கணும் விடியணும் அஞ்சு வருஷமா விடிய முடியும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் இருட்டாவே இருக்கு விடியணும்